பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல்கள். சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று மாலை பொழுது. கல்கத்தாவில் அதரின் வீட்டிற்கு வந்திருந்தார் குருதேவர். விருந்தினர் அறையில் அமர்ந்திருந்தார். ராக்கால், அதர், மா, ஈசான் முதலானவர்களும் அந்த பகுதியைச் சேர்ந்த பலரும் உடன் இருந்தனர். குருதேவர் ஈசானை நேசித்தார். ஈசான் அரசாங்க அலுவலகத்தில் கணக்கு மேற்பார்வையாளராக வேலை பார்த்தவர். ஓய்வு பெற்ற பிறகு சாதனையிலும் தான தர்மங்களிலும் நாட்களை கழித்து வந்தார். கங்கை கரையில் ஏகாந்தமான இடத்தில் அமர்ந்து இறை சிந்தனையில் ஈடுபடுவார். காயத்ரி புரச்சரணம் நடத்த எண்ணியிருந்தார். அவ்வப்போது வந்து குருதேவரை தரிசிப்பார். மேச்வா பஜாரில் உள்ள அவரது வீட்டிற்கு குருதேவர் முன்பு ஒரு முறை சென்றிருந்தார். நாள் முழுவதும் அங்கே தங்கியிருந்து நரேந்திரர் முதலிய பக்தர்களுடன் உணவு உட்கொண்டார். நரேந்திரர் வருவதாக இருந்தது. ஆனால் அவரால் வர இயலவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈசானிடம் கூறினார், நீங்கள் அந்த சிறுவன் கடிதம் அனுப்பிய கதையை சொல்லுங்களேன். ஈசான் சிரித்தபடி கூறினார், நம்மை படைத்தவர் கடவுள் என்பதை ஒரு சிறுவன் கேள்விப்பட்டான். உடனே தன் பிரார்த்தனைகளை கடிதத்தில் எழுதி தபால் பெட்டியில் போட்டான். என்ன முகவரி எழுதியிருந்தான் தெரியுமா? சொர்க்கம். எல்லோரும் சிரித்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே கூறினார், பார்த்தாயா, அந்த சிறுவனைப் போல் நம்பிக்கை வேண்டும், அப்போதுதான் சாத்தியம். ஈசானிடம், ஆமாம், செயல்களை துறப்பது பற்றிய அந்த கதையை கொஞ்சம் சொல்லுங்கள். ஈசான் கூறினார், இறை அனுபூதிக்கு பிறகு சந்தியா முதலிய கிரியைகள் நழுவி விடுகின்றன. கங்கை கரையில் எல்லோரும் சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருந்தனர். ஒருவன் மட்டும் செய்யாமல் இருந்தான். காரணம் கேட்டதற்கு, எனக்கு தீட்டு ஏற்பட்டுள்ளது. ஒரு தீட்டு அல்ல, இறந்த தீட்டு, பிறந்த தீட்டு ஆகிய இரண்டு தீட்டுக்கள் ஏற்பட்டுள்ளன. அறியாமை என்ற தாய் இறந்து விட்டாள். ஆன்ம ஞானம் என்ற குழந்தை பிறந்திருக்கிறது. நான் எப்படி சந்தியாவந்தனம் செய்ய முடியும் என்று கேட்டான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆன்ம ஞானம் ஏற்பட்டால் ஜாதி வேறுபாடு மறைந்து விடுகிறது. அதை பற்றியும் சொல்லுங்கள். ஈசான் கூறினார், ஒருமுறை காசியில் சங்கரர் கங்கையில் குளித்துவிட்டு கரையில் உள்ள படிக்கட்டுகள் வழியாக ஏறி வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு சண்டாளன் நாய்களை கூட்டிக் கொண்டு எதிரே வந்தான். அவனிடம் சங்கரர், ஆ, நீ என்னை தொட்டுவிட்டாயே என்றார். இதை கேட்ட அவன், வணக்கத்திற்குரியவரே, நானும் உங்களை தொடவில்லை, நீங்களும் என்னை தொடவில்லை. ஆன்மா எல்லோரின் உள்ளே இருந்து வழி நடத்துவது, அது எதனாலும் மாசடைவதில்லை. கல்லில் பிரதிபலிக்கும் சூரியனுக்கும் கங்கை நீரில் பிரதிபலிக்கும் சூரியனுக்கும் வேறுபாடு உண்டா என்று கேட்டான்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே, சர்வ சமய சமரசம், எல்லா மதத்தின் மூலமும் இறைவனை அடைதல், அதையும் சொல்லுங்கள். ஈசான் சிரித்தபடியே கூறினார், ஹரி ஹரன் என்ற இரண்டு சொற்களும் ஒரே மூலச்சொல்லை அடிப்படையாக கொண்டவை. வித்தியாசமெல்லாம் அதனுடன் வந்து சேரும் மற்ற எழுத்துக்களில்தான். உண்மையில் ஹரியே ஹரன். நம்பிக்கை இருந்தால் போதும். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே கூறினார், சாதுவின் இதயம் எல்லாவற்றையும் விட பெரியது, அதையும் கூறுங்கள். ஈசான் சிரித்தபடியே கூறினார், பூமி எல்லாவற்றையும் விட பெரியது, அதைவிட பெரியது கடல், அதையும் விட பெரியது ஆகாசம். ஆனால் மகாவிஷ்ணு தனது ஓர் அடியில் பூமி, ஆகாசம், பாதாளம் என்ற மூன்று உலகங்களையும் அளந்துவிட்டார். அந்த விஷ்ணுவின் திருப்பாதமோ சாதுவின் இதயத்தில் உள்ளது. ஆகவேதான் சாதுவின் இதயம் எல்லாவற்றையும் விட பெரியது. இதை கேட்டு பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஈசான் பாட்பாடாவில் தனிமையில் இருந்து காயத்ரி புரச்சரணம் செய்ய நிச்சயித்திருந்தான். காயத்ரி பிரம்ம மந்திரமாகும். பொருட்பற்று அடியோடு மறையாவிட்டால் பிரம்மஞானம் உண்டாகாது. இந்த கலியுகத்தில் உயிர் உணவை சார்ந்து உள்ளது. அதனால் பொருள் பற்று போகாது. மனம் எப்போதும் உருவம், சுவை, வாசனை, தொடு உணர்ச்சி, ஓசை இந்த விஷயங்களிலேயே உழல்கிறது. ஆகவே கலியுகத்திற்கு வைதிக மதம் ஏற்றதல்ல என்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர். யார் பிரம்மமோ அவரே சக்தி. சக்தியை வழிபட்டால் அது பிரம்மத்தை வழிபடுவதுதான். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை செய்யும்போது அவரை சக்தி என்கிறோம். இரண்டும் வேறு வேறு அல்ல, ஒன்றுதான். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈசானிடம் கூறினார், இது அல்ல, இது அல்ல என்று ஏன் கூறித் திரிகிறீர்கள்? இருக்கிறது என்பதை தவிர பிரம்மத்தை பற்றி வேறு ஒன்றும் கூற முடியாது. ராமன் ஒன்றேயானவன். நாம் காண்பது, சிந்திப்பது எல்லாமே ஆத்யா சக்தியின், சித் சக்தியின் மகிமை. படைத்தல், காத்தல், அழித்தல், உயிர்கள், உலகம், தியானம், தியானிக்கப்படும் பொருள், பக்தி, பிரேமை எல்லாம் அவளது மகிமை. ஆனால் பிரம்மமும் சக்தியும் பிரிக்க முடியாதவை. இலங்கையிலிருந்து திரும்பிய அனுமன் ராமரை துதித்து, ராமா, நீயே பிரம்மம், சீதை உனது சக்தி, நீங்கள் இருவரும் பிரியாதவர்கள் என்றார். பாம்பும் அதன் வளைந்து செல்லும் தன்மையும் போல். பாம்பின் வளைந்து செல்லும் தன்மையை நினைத்தால் பாம்பையும், பாம்பை நினைத்தால் அதன் வளைந்து செல்லும் தன்மையையும் நினைக்க வேண்டியுள்ளது. பாலை நினைத்தால் அதன் நிறத்தை நினைக்க வேண்டியுள்ளது. பாலின் நிறத்தை, அதாவது வெண்மையை நினைத்தால் பாலை நினைக்க வேண்டியுள்ளது. தண்ணீரின் குளிர்ச்சியை நினைத்தால் தண்ணீரை நினைக்க வேண்டியுள்ளது. தண்ணீரை நினைத்தால் அதன் குளிர்ச்சியை நினைக்க வேண்டியுள்ளது. இந்த ஆத்யா சக்தி அல்லது மகாமாயை பிரம்மத்தை மறைத்திருக்கிறது. இந்த திரை அகன்றால் எதுவாக இருந்தேனோ அதுவாக ஆகிறேன். நானே நீ, நீயே நான்.
மாயை மறைத்திருக்கும் வரை வேதாந்திகள் கூறுகின்ற சோகம், அதாவது நான் அந்த பிரம்மம் என்று சொல்வது சரியாக இருக்காது. அலை தண்ணீரை சார்ந்தது, தண்ணீர் அலையை சார்ந்ததல்ல. மாயை மறைத்திருக்கும் வரை அம்மா அம்மா என்று அழைப்பது நல்லது. அம்மா, நீ என் தாய், நான் உன் குழந்தை, நீ எஜமானி, நான் உன் சேவகன் என்ற உறவை கொள்வது நல்லது. எஜமான் சேவகன் உறவுதான் நல்லது. இந்த சேவக பாவனையிலிருந்து சாந்தம், சக்கியம் முதலான மற்ற உறவுகள் பிறக்கின்றன. எஜமான் சேவகனிடம் மகிழ்ச்சி அடைந்தால், இங்கு வா, வந்து என் பக்கத்தில் உட்கார், நீ எதுவோ அதுவே நானும் என்பார். ஆனால் வேலைக்காரன் தானாகவே எஜமான் பக்கத்தில் உட்காரப்போனால் எஜமான் கோபம் கொள்ள மாட்டாரா? அவதார லீலை எல்லாம் சித்சக்தியின் மகிமை. யார் பிரம்மமோ அவரே ராமன், கிருஷ்ணன், சிவன். ஈசான் கூறினார், ஹரி ஹரன் இரண்டும் ஒரே மூலச்சொல்லிலிருந்து பிறந்தவை. வித்தியாசமெல்லாம் வந்து சேரும் எழுத்துக்களை பொறுத்துதான். எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், ஒன்றை தவிர இரண்டாவது எதுவும் இல்லை. ஓம் சச்சிதானந்த பிரம்ம என்கிறது வேதம், ஓம் சச்சிதானந்த கிருஷ்ண என்கிறது புராணம், ஓம் சச்சிதானந்த சிவ என்கிறது தந்திர சாஸ்திரம். அதே சித் சக்தி மகாமாயை வடிவில் எல்லோரையும் அறியாமையில் ஆழ்த்தி வைத்திருக்கிறாள். முனிவர்கள் ராமரை தரிசித்தபோது, ராமா, உலகை மயக்கும் உன்னுடைய மாயையால் எங்களை மயக்கி விடாதே என்று மட்டும் வேண்டிக் கொண்டதாக அத்தியாத்ம ராமாயணம் கூறுகிறது. ஈசான் கேட்டார், இந்த மாயை என்பது என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பார்க்கின்ற, கேட்கின்ற, நினைக்கின்ற அனைத்துமே மாயைதான். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் காமினி காஞ்சனம்தான் மாயையின் திரை. வெற்றிலை போட்டுக்கொள்வதிலோ, மீன் உண்பதிலோ, புகை பிடிப்பதிலோ, எண்ணெய் தேய்த்து கொள்வதிலோ எந்தவித தவறும் இல்லை. இவற்றை மட்டும் விடுவதால் என்ன நடந்துவிடும்? காமினி காஞ்சனத்தை விடுவதுதான் வேண்டியது. அந்த துறவுதான் துறவு. இல்லற வாழ்வில் இருப்பவர்கள் அவ்வப்போது தனிமையில் சென்று சாதனை செய்து பக்தியை பெற்று மனதளவில் துறக்க வேண்டும். துறவிகள் புறத்துறவு அகத்துறவு இரண்டையும் மேற்கொள்ள வேண்டும். ஜுரம் கண்டவனை தண்ணீர் குடமும் ஊறுகாய் ஜாடியும் இருக்கின்ற அறையிலேயே படுக்க வைத்தால் எப்படி குணமடைவான்? அவ்வப்போது தனிமையை நாடி செல்ல வேண்டும் என்று கேசவரிடம் கூறினேன். ஒரு பக்தர் கேட்டார், ஐயா, நவவிதான் எப்படி? ஓர் அவியல் போலல்லவா தோன்றுகிறது?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிலர் அதை ஒரு புதிய அமைப்பு என்று சொல்கிறார்கள். அப்படியானால் பிரம்ம சமாஜத்தினரின் கடவுள் என்ன வேறு ஒரு கடவுளா என்று வியக்கிறேன் நான். நவவிதான் புதிய அமைப்பு என்கிறார்கள். இருக்கலாம். ஆறு தரிசனங்கள் இருப்பது போல் ஏதோ ஒன்றாக இருக்கலாம். அருவவாதியினரின் தவறு என்ன தெரியுமா? இறைவன் உருவமற்றவர், மற்ற கருத்துக்களெல்லாம் பொய் என்று சொல்வதுதான். இறைவன் உருவம் உள்ளவர், அதேபோல் உருவம் அற்றவர். இரண்டும் அவரே என்பது எனக்கு தெரியும். இன்னும் எத்தனையோ விதமாகவும் அவர் இருக்கலாம். அவரால் எல்லாமாகவும் இருக்க முடியும். ஈசானிடம் கூறினார், அதே சித் சக்தி, அதே மகாமாயை தான் இருபத்தி நான்கு தத்துவங்களாக ஆகியிருக்கிறாள். ஒரு நாள் தியானம் செய்து கொண்டிருந்த போது என் மனம் ரசிக்கின் வீட்டை அடைந்தது. அவன் ஒரு தோட்டி. இங்கேயே இரு முட்டாளே என்று நான் மனதிடம் கூறினேன். அந்த வீட்டில் பலர் அங்குமிங்கும் நடமாடிக்கொண்டிருந்தனர். அவர்கள் வெறும் உரைகள். அவர்களுள் ஒரே குண்டலினி, அதே ஆறு சக்கரங்கள் இருப்பதை எனக்கு தேவி காட்டி அருளினாள். இந்த ஆத்யாசக்தி பெண்ணா ஆனா? காமார்புகூரில் லாகாவின் வீட்டில் காளி பூஜை நடந்தது. காளியின் கழுத்தில் பூணூல் அணிவித்திருந்தார்கள். ஏன் தேவிக்கு பூணூலை அணிவித்திருக்கிறார்கள் என்று ஒருவர் கேட்டார். அதற்கு வீட்டு சொந்தக்காரர், தம்பி, நீ தேவியை சரியாக புரிந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் பராசக்தி ஆனா பெண்ணா என்பது எனக்கு சற்றும் தெரியவில்லை என்றார். அந்த மகாமாயை சிவனை விழுங்கினாள். உள்ளே சென்ற சிவன் ஆறு சக்கரங்கள் பற்றிய அறிவை பெற்றார். பிறகு அவளுடைய தொடை வழியாக வெளியே வந்தார். அதன் பிறகுதான் அவர் தந்திர சாஸ்திரத்தை தோற்றுவித்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த மகாமாயையான சித் சக்தியிடம் நாம் சரணடைய வேண்டும். நீங்கள் அருள் புரியுங்கள் என்றார் ஈசான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எம்பெருமானே, உனது காட்சியை எங்களுக்கு தந்து அருள்வாய் என்று வெள்ளை உள்ளத்துடன் பிரார்த்தனை செய். அவரிடம் அழு. இறைவா, என் மனத்தை காமினி காஞ்சனத்திலிருந்து விலக்கி வை என்று பிரார்த்தனை செய். மேலும் ஆழ்ந்து மூழ்கு. மேல்மட்டத்தில் மிதப்பதாலோ நீந்துவதாலோ முத்துக்கள் கிடைக்குமா? அதற்கு ஆழ்ந்து மூழ்கி செல்ல வேண்டும். குருவிடம் உபதேசம் பெற வேண்டும். ஒருவன் பானலிங்கம் என்ற சிவலிங்கத்தை தேடிக்கொண்டிருந்தான். ஒருவன் அவனிடம், நீ இன்ன ஆற்றுக்குள் செல், அதன் கரையில் ஒரு மரத்தை காண்பாய், அதற்கு அருகில் ஒரு சுழி காணப்படும், அதில் குதித்தால் உனக்கு அந்த லிங்கம் கிடைக்கும் என்று கூறினான். அதுபோல் குருவிடமிருந்து பாதையை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மைதான் சுவாமி என்றார் ஈசான்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சச்சிதானந்த பரம்பொருளே குரு வடிவில் வருகிறார். மனித குருவிடமிருந்து தீட்சை பெறுபவர்கள் அவரை சாதாரண மனிதராக கருதினால் எந்த பயனும் இல்லை. அவரை சாட்சாத் தெய்வமாகவே எண்ண வேண்டும். அப்போதுதான் மந்திரத்தில் நம்பிக்கை உண்டாகும். நம்பிக்கை ஏற்பட்டாலே எல்லாம் கிடைத்தது போல்தான். தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவனான ஏகலைவன் மண்ணினால் குரு துரோணரின் சிலை செய்து காட்டில் அதன் முன் நின்று வில் வித்தை பழகினான். மண்ணினால் ஆன உருவத்தை உண்மையான குருவாக அவன் பூஜித்தான். அதுவே அவனை வில்வித்தையில் தேர்ச்சி பெற்றவனாக்கியது. பிராமண பண்டிதர்களுடன் அதிகமாக கலந்து பழகாதீர்கள். அவர்களுடைய நோக்கமெல்லாம் எப்படி இரண்டு காசு சம்பாதிப்பது என்பதுதான். ஸ்வத்தியனம் செய்வதற்காக பிராமணர்கள் வருவதை நான் கண்டிருக்கிறேன். தேவி மகாத்மியமோ வேறு எதையோ பாராயணம் செய்வார்கள். ஆனால் பாதிக்கு மேல் பக்கங்களை படிக்காமலே புரட்டி விடுவார்கள். எல்லோரும் சிரித்தனர். தன்னை சாகடித்து கொள்ள மிக சிறு கத்தி போதும். மற்றவர்களை கொல்ல வேண்டுமென்றால் வாள், கேடயம் என்று ஆயுதங்கள் வேண்டும். சாஸ்திரங்களின் அவசியமும் இதுதான். பல்வேறு சாஸ்திரங்களை படிப்பதால் எந்த பயனும் இல்லை. விவேகமில்லாமல் வெறும் புலமையால் எதுவும் நடக்காது. ஆறு தரிசனங்களை படித்தாலும் பயனில்லை. தனிமையில் ரகசியமாக அழுது அழுது இறைவனை கூப்பிடு. வேண்டியதையெல்லாம் அவர் செய்து தருவார். புரச்சரணம் செய்வதற்காக பாட்பாடாவில் ஈசான் ஓலைப்பந்தல் கட்டுகிறார் என்பதை குருதேவர் கேள்விப்பட்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஆர்வத்துடன் கேட்டார், பந்தல் கட்டி முடிந்து விட்டதா? விஷயம் என்ன தெரியுமா? இது போன்ற விஷயங்களை எவ்வளவு தூரம் பிறர் அறியாமல் செய்கிறோமோ அந்த அளவு நல்லது. சத்துவ குணம் உள்ளவர்கள் மனதிலோ ஒரு மூலையிலோ காட்டிலோ சில சமயம் கொசு வலைக்குள்ளோ தியானம் செய்வார்கள். ஈசான் அவ்வப்போது ஹாஸ்ராவை பாட்படாவிற்கு அழைத்து செல்வதுண்டு. ஹாஸ்ரா ஓர் ஆச்சார பைத்தியம். அவ்வாறு கூடாதென்று குருதேவர் பல முறை அவரை எச்சரித்திருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈசானிடம் கூறினார், ஒரு விஷயம், ஆச்சாரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். ஒரு சாதுவிற்கு அதிக தாகம் எடுத்தது. தோல் பையில் தண்ணீர் கொண்டு சென்ற ஒருவன் அந்த சாதுவிற்கு தண்ணீர் கொடுக்க முன் வந்தான். உனது பை சுத்தமானதா என்று சாது அவனை கேட்டார். அதற்கு அவன், மகராஜ், எனது பை சுத்தமாகவே இருக்கிறது. ஆனால் உங்கள் பையில் மலம், மூத்திரம் என்று என்னென்னமோ அழுக்குகள் இருக்கின்றனவே. என்னுடைய பையிலிருந்து தண்ணீர் குடித்தால் ஒன்றும் குடிமொழிகி போய்விடாது என்றான். அவன் பை என்றது உடல், வயிறு முதலியவற்றை. இறைவனின் திருநாமத்தில் நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கை இருந்தால் தீர்த்த தலங்களுக்கு போவது முதலியவற்றின் அவசியம் இல்லை.
இவ்வாறு கூறிய குருதேவர் பரவசத்தில் ஆழ்ந்தவராய் பாடினார். அன்னை பெயர் நா ஓத அந்திமத்தில் என்னுயிர்தான் அகலுமானால் சென்மயஞ்சேர் கங்கை கயை காஞ்சி காசி பிரபாசம் செல்வதேனோ? ஈசான் மௌனமாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈசானிடம் கூறினார், இன்னமும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். ஈசான் கூறினார், சுவாமி, நம்பிக்கை வேண்டும் என்றுதான் சொல்லிவிட்டீர்களே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சரியான நம்பிக்கையின் மூலம்தான் இறைவனை அடைய முடியும். அனைத்தையும் நம்பினால் இன்னும் விரைவில் நடக்கும். ஆராய்ந்து ஆராய்ந்து தீனி தின்னும் பசு குறைவாகவே பால் தருகிறது. கிடைத்ததையெல்லாம் உண்ணும் பசுவிடம்தான் பால் தாராளமாக சுரக்கிறது. ராஜகிருஷ்ணரின் மகன் ஒரு சம்பவத்தை என்னிடம் சொன்னான். உன் இஷ்ட தெய்வத்தை இந்த செம்மறியாட்டிடம் நீ காண்பாய் என்று ஒருவனுக்கு அருள்வாக்கு கூறப்பட்டது. அதை அவன் நம்பினான். எல்லா உயிர்களிலும் அவரே இருக்கிறார். ஒரு குரு தனது பக்தனிடம் ராமரே எல்லா தேகங்களிலும் வீற்றிருக்கிறார் என்று கூறினார். பக்தன் அதை அப்படியே நம்பினான். ஒரு நாய் ரொட்டி துண்டை கவ்விக்கொண்டு ஓடியது. அதை கண்ட பக்தன் வெண்ணெய் கிண்ணமும் கையுமாக அதன் பின்னால் ஓடியவாறே, ராமா, கொஞ்சம் பொறு, ரொட்டியில் வெண்ணெய் தடவி தருகிறேன் என்றான். ஆஹா, கிருஷ்ண கிஷோருக்குத்தான் என்ன ஒரு நம்பிக்கை! ஓம் கிருஷ்ணா ஓம் ராம் என்ற மந்திரங்களை உச்சரித்தால் கோடி சந்தியாவந்தனத்தின் பலன் கிடைக்கிறது என்பார் அவர். ரகசியமாக என்னிடம், எனக்கு இந்த சந்தியாவந்தனம் முதலியவை பிடிக்கவில்லை, யாரிடமும் சொல்லாதீர்கள் என்று கூறுவார். எனக்கும் அவ்வாறு தோன்றியதுண்டு. தானே எல்லாமாக ஆகியிருப்பதை தேவி எனக்கு காட்டி அருளினாள். ஒரு நாள் நான் சவுக்கு மரத் தோப்பிலிருந்து பஞ்சவடியை நோக்கி வந்து கொண்டிருந்தேன். ஒரு நாய் என்னை பின்தொடர்ந்தது. இந்த நாயின் மூலம் தேவி ஏதாவது தெரிவிக்கலாம் என்று தோன்றியது. எனவே பஞ்சவடிக்கு அருகில் சிறிது நேரம் நின்றேன். நீங்கள் கூறியது போல் நம்பிக்கையால் எல்லாவற்றையும் அடையலாம். ஆனால் நாங்கள் இல்லறத்தார் ஆயிற்றே என்றார் ஈசான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதனால் என்ன? இறையருள் இருந்தால் நடக்க முடியாதது நடந்தேறுகிறது. ராம்பிரசாதர் ஒரு பாட்டில் இந்த உலகம் ஒரு மாய மாளிகை என்று பாடினார். இதற்கு பதிலளிப்பது போல் மற்றொருவர் இன்னொரு பாடல் பாடினார். உலகம் இதுவோர் ஆனந்த மாளிகை. ஆனால் முதலில் தனிமையில் ரகசியமாக சாதனைகள் செய்து இறையனுபூதி பெற்ற பிறகு உலக வாழ்க்கையில் ஈடுபட்டால் ஜனகராஜாவைப் போல் வாழலாம். இல்லாமல் அது எப்படி முடியும்? பாருங்களேன், சிவபெருமானுக்கு முருகன், கணபதி, லட்சுமி, சரஸ்வதி என்று எல்லோரும் இருக்கின்றனர். ஆனாலும் அவர் சில சமயம் சமாதியில் மூழ்கி கிடக்கிறார். சில சமயம் ராம் ராம் என்று கூறி நடனமாடிக்கொண்டிருக்கிறார்.